Hi friends, good morning. இன்றைக்கி வேலைக்கு உட்காந்தாச்சு. இன்றைக்கி கொஞ்சம் நேரமாகவே உட்காந்துட்டோம். மணி 8 ஆகுது. நேற்று தான் லேட் ஆகிடுச்சு. வேலைக்கு உட்காரலாமான்னு யோசிச்சே டைம் ஆகிடுச்சு நேற்று. இன்றைக்கி கொஞ்சம் நேரமாக உட்காந்தாச்சு. நிறைய பேருக்கு நேற்று சின்ன ஞாயிற்றுக்கிழமையாக இருந்திருக்கும். அவங்கெல்லாம் எந்திரிச்சு மேக்ஸிமம் இன்றைக்கி வேலைக்கு போயிடுவீங்கன்னு நினைக்கிறேன். வேலைக்கு போனீங்களா இல்லையான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லாருக்கும் காலையில் எந்திரிச்சதுமே சுறுசுறுப்பாக இருக்க சின்னதாக ஏதாவது விஷயம் பண்ணுவாங்க. நான் என்ன செய்வேன்னா, காலையில் கொஞ்சம் நேரமாக வேலைக்கு உட்கார மாதிரி இருந்துச்சுன்னா காலையில் எந்திரிச்சதுமே ஃப்ரெஷ் ஆகிட்டு வேலைக்கு உட்காரும்போது கொஞ்சம் நேரம் சாங்ஸ் கேட்டுட்டு தான் வேலைக்கு உட்காருவேன். நீங்கள் அந்த மாதிரி காலையில் என்ன பண்ணுவீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். முதல் நாள் நைட்டு தூங்கும்போது காலையில் நேரமாக எந்திரிக்கணும்னு நினைப்பேன். ஆனால் நேரமாக எந்திரிக்கவே முடியாது. மேக்ஸிமம் 7-8 ஆகிடுது எந்திரிக்கிறதுக்கு. கொஞ்சம் நேரமாக உட்காந்தா வேலைக்கு உட்காந்தா நான் சீக்கிரம் வேலையாகிடுது. தினமும் நேரமாக எந்திரிச்சு வேலைக்கு உட்காரணுன்னு தான் நினைக்கிறேன். நீங்கள் எத்தனை மணிக்கு காலையில் எந்திரிப்பீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி நம்ம நேரமாக எந்திரிச்சு வேலைக்கு உட்காந்து வேலை செஞ்சாலும் சரி, ஒரு 10-11 மணிக்கு மறுபடியும் தூக்கம் வந்துடுது. இந்த மாதிரி உங்களுக்கும் ஆகுதான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லைஃப்பில் நடந்த நல்ல விஷயங்கள், அப்புறம் கூட இருக்கிற நல்லவங்க, அவங்கள நினச்சி இன்றைக்கி நாளை ஸ்டார்ட் பண்ணுங்கள். சூப்பரான நாளாக அமையும். மறுபடியும் ஒரு குட் மார்னிங் எல்லாத்துக்கும். காலை வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.